Hi friends, India வுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான டெஸ்ட் சீரீஸை வந்து கைப்பற்றி விராட் Kohli பார்த்தீங்க அப்படின்னா அபாரமான ஒரு சாதனை ஒன்று பண்ணியிருக்காரு. என்னுடைய வாழ்க்கையிலே வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு வந்து விராட் Kohli சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினொன்று உலகக்கோப்பை வெற்றியை விட இது ரொம்ப பெருசு அப்படின்னு விராட் Kohli வந்து சொல்லியிருக்காரு. பொதுவாக விராட் Kohli யை பற்றி கவாஸ்கர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விமர்சனங்கள் வந்து சொல்லுவார். அதாவது வந்து போன வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்காவில் வந்து டெஸ்ட்டு தொடரில் வந்து இந்திய அணி தோத்தப்ப நிறைய காரணங்களை வந்து அடுத்தடுத்து விராட் Kohli மேலே ரவிசாஸ்திரி மேலேயும் வந்து கவாஸ்கர் வந்து வச்சார். அதே மாதிரி வந்து ஆஸ்திரேலிய தொடர்லையும் கூட விராட் Kohli யை விமர்சனம் பண்ணி தான் வந்து பேசினார். இப்போ வந்து தொடரை ஜெயிச்ச பிறகு வந்து விராட் Kohli யை புகழ்ந்து வந்து கவாஸ்கர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. கவாஸ்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விராட் Kohli வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தவறுலேருந்து பாடம் கற்றுக்கிறாரு. அதாவது வந்து இங்கிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்க டெஸ்ட் போட்டியில் விளையாண்டப்ப அதிகமான தவறுகள் பண்ணார். அதே மாதிரி வந்து இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் வந்து தவறுகள் வந்து கம்மியாக தான் பண்ணார். ஆஸ்திரேலியா சீரீஸ்லேயே வந்து பர்ஃபெக்டாக அவர் வந்து விளையாடலை, ஒரு கேப்டன்ஷிப்பை வந்து பண்ணலை, தவறுகளை வந்து குறைச்சிக்கிட்டாரு. இதே ஸ்ட்ராட்டஜியை தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணார் அப்படின்னா விராட் Kohli வந்து எங்கேயோ வந்து போயிடுவார். இந்தியாவுடைய சிறந்த கேப்டன் வந்து விராட் Kohli தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து விராட் Kohli வந்து பெரிய ஒரு உயரத்துக்கு வந்து போவார். இதே மாதிரியே தொடர்ந்து வந்து அவர் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு Sunil Gavaskar வந்து தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் போட்டின்னு வரும்பொழுது முன்னாள் கேப்டன்களான சௌரவ் கங்குலி மற்றும் தோனி இவங்களுடைய சாதனைகள்லாம் விராட் Kohli வந்து முறியடிச்சு முன்னாடி வந்து போயிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா கவாஸ்கரும் வந்து இந்தியாவுடைய சிறந்த கேப்டனாக விராட் Kohli கூடிய விரைவில் வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்ன விஷயம் வந்து விராட் Kohli யோட ரசிகர்களை வந்து சந்தோஷப்பட வச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து Kohli வந்து என்ன மாதிரி சாதனைகள்லாம் வந்து ஃபியூச்சரில் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.